ஹலோ, என்னுடைய லாஸ்ட் ரெண்டு வீடியோவில் B twelve எந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு யூனிக்கான வைட்டமின் அப்படின்னு பார்த்தோம். என்னுடைய ஃபஸ்ட் வீடியோவில் B twelve deficiency இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது எவ்வளவு கஷ்டம். ஒரு நார்மல் பிளட் டெஸ்ட்டில் டோட்டல் சீரம் B twelve லெவலை வச்சு எந்த முடிவும் பண்ண முடியாது. அதுக்கு வேறு என்ன டெஸ்ட்டு பண்ணி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ரெண்டாவது வீடியோவில் ஒரு அறிகுறி தோன்றதுக்கு எத்தனை வருஷங்கள் ஆகுது, ஏன் அப்படி வருஷங்கள் ஆகுது, B டுவெல்னுடைய ஸ்டோரேஜ் அதை பற்றி பார்த்தோம். ஒரு டீட்டெயிலான ஒரு ரெண்டு வீடியோ பார்த்தோம். இந்த இந்த வீடியோவில் Symptoms அண்ட் சைன்ஸ், மற்ற விட்டமினுக்கும் இதுக்கும் இருக்கிற ஒரு முக்கியமான வித்தியாசம். For example, you take vitamin A. Vitamin A அப்படிங்கிறது கண்ணுக்கு ரொம்ப முக்கியம், தோலுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தெரியும். இந்த டெஃபிஷியன்சி வந்தால் என்ன இருக்கும்? அந்த கண்ணில் அந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி ஒரு சில்வரி ஸ்கேலி ஸ்பாட்ஸ் அந்த ஒயிட் ஆஃப் the sclera அதில் இருக்கும். இதை பைட்டாட் ஸ்பாட்டுங்கிறோம். அதை பார்த்த உடனேயே விட்டமின் ஏ டெஃபிஷியன்சி அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறோம். அடுத்தது கை முழங்கால் முழங்கைக்கு பின்னாடி தொட்டு பார்க்குறோம், சொர சொரன்னு இருக்குது, ஃப்ரைனோடோமா அப்படிங்கிற ஒரு நேம். பார்த்த உடனேயே இது விட்டமின் ஏ டெஃபிஷியன்சி தான் இருக்கும். இது அப்படியே விட்டால் நைட் பிளைண்ட்னஸ் அப்படிங்கிற மாலை கண் நோய் அப்படிங்கிற சான்ஸ் இருக்குது. இம்மீடியட்டாக நம்ம என்ன பண்ணுறோம், விட்டமின் ஏ கொடுக்க ஆரம்பிக்கிறோம். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒன்று அறிகுறியை வச்சு இம்மீடியட்டாக கண்டுபிடிச்சிடலாம் என்ன விட்டமின் டெஃபிஷியன்சின்னு. இல்லை ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணி இம்மீடியட்டாக கண்டுபிடிச்சிடலாம் என்ன விட்டமின் டெஃபிஷியன்சி. அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக்கான அறிகுறி சிம்டம் ஏதாவது பி டுவெல்லுக்கு இருக்கா அப்படின்னா அதுதான் இல்லை. இந்த அறிகுறி இருந்தால் இது நிச்சயமாக B twelve டெஃபிஷியன்சினால் தான் வருது அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம என்னென்ன பார்க்குறோம், என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்குன்னு படித்தோம் அப்படின்னா, ஒன்று இரத்த சம்மந்தப்பட்ட அறிகுறிகள், அதில் அனீமியா. ரெண்டாவது நரம்பு, neurological டெஃபிசிட்ஸ் ஆர் கம்ப்ளைண்ட்ஸ். மூணாவது என்ன, DNA சிந்தசிஸ் குறைபாடு.
B twelve D N A சிந்தசிஸ்க்கு ரொம்ப முக்கியம். நிறைய பேர் அந்த DNA பக்கமே போகிறதில்லை. ஏன் அப்படின்னா ஒரு DNA பற்றி புரிய வைக்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட். பட் இந்த மூணு பேசிஸில் தான் அறிகுறிகள் தென்படுது. neurological னு வரும்போது பிரெயின் அதில் இன்வால்வ் ஆகுது. அப்படி பார்க்கும்போது ஒரு கன்ஃபியூஷன், ஒரு லேக் ஆஃப் கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸிங் இல்லை, பிரெயின் ஃபாக் மாதிரி இருக்குது, ஓரியன்டேஷன் கம்மியாக இருக்குது. இப்போ இதெல்லாம் எடுத்தோம்னா ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், neurological டெஃபிசிட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது ரெண்டு தான் நம்ம ஒரு கம்ப்ளைண்ட்டாக டாக்டர்கிட்ட போகிறோம். இது அத்தனை அறிகுறியும் பி டுவெல்னால மட்டும்தான் வரும் அப்படின்னு கிடையாது. பிளட் இந்த சிஸ்டம், பிளட் ஃபார்மிங் சிஸ்டம், இந்த ஆர்கன்ஸ் இது பாதிக்கப்படுது. அடுத்தது நர்வஸ் சிஸ்டம், இது பாதிக்கப்படுது. அடுத்தது ஒரு ஜீன், ஒரு DNA, இதெல்லாம் பாதிக்கப்படுது. இவ்வளவு சிஸ்டத்தையும் பாதிக்குது அப்படின்னா இவ்வளவு சிஸ்டத்துக்கும் இந்த பி டுவெல் தேவைப்படுதுன்னு அர்த்தம். ஏன் இவ்வளவு அறிகுறிகள் இந்த பி டுவெல்லை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு கன்ஃபியூஷன் ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்குது? இந்த கன்ஃபியூஷன்லேயே டாக்டர்ஸ் டிலே பண்ண ஆரம்பிக்கிறாங்க, பேஷண்ட்ஸ் ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுறாங்க, எத்தனை டாக்டர்கிட்ட பார்த்துட்டேன் அப்படின்னு. இப்போது நான் உங்களுக்கு சொல்ல போகிறது என்ன அறிகுறிகள் இருக்குது, அந்த அறிகுறிகள் எதனால் வந்தது, அப்படி வர்றதுக்கு இந்த பி டுவெல் எந்த வகையில் காரணம். First anaemia. அனீமியாங்கும் போது என்னென்ன Symptoms சொல்கிறாங்க? டயர்ட்னஸ் சொல்கிறாங்க, ஃபெட்டீக் சொல்கிறாங்க, வீக்னஸ் சொல்கிறாங்க, ஹெட்டேக் வருது, ஒரு தலை சுத்தல் வருது, தலை பாரமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, என்னால் மூச்சு வாங்குது, படியேற முடியலன்னு சொல்கிறாங்க. இந்த அத்தனை விஷயங்களும் அனீமியானால வரக்கூடியது. இந்த அனீமியா எதனால் வேணாலும் வரலாம். ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கலாம், ஆர்பிசி கம்மியாக இருக்கலாம், நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சியாக இருக்கலாம். அனீமியாவில் எந்த பிரச்சனை வரதுக்கு என்ன காரணம் அப்படின்னா மோஸ்ட்லி ஆக்சிஜன் கேரியிங் கெப்பாசிட்டி கம்மியாகுது. சிவப்பு ரத்த அணுக்களுடைய முக்கியமான வேலை ஆக்சிஜனை எடுத்துகிட்டு போகிறது. அந்த அணுக்கள் குறைஞ்சாலோ இல்லை ஹீமோக்ளோபின் குறைஞ்சாலோ இந்த குவான்டிட்டி ஆஃப் ஆக்சிஜன் அதை எடுத்துகிட்டு போகிறது குறையும் பொழுது இத்தனை கம்ப்ளைண்ட்ஸும் வரும். பத்தாத ஆக்சிஜனை கொடுக்கணும் தேவைப்படுதுங்கும் போது ஹார்ட் வேக வேகமாக துடிக்க ஆரம்பிக்குது. அதனால உங்களுக்கு ஒரு படபடப்பு உண்டாகுது. இது பிரெயினுக்கு ஆக்சிஜன் கம்மியாகும் போது தலை சுத்தல் வர ஆரம்பிக்குது. இந்த குவாலிட்டி ஆஃப் பிளட் கம்மியாக இருக்கிறதுனால பிபி லோவாகுது. லோ பிபினால் ஒரு கிடினஸ் வருது. அப்போ தலை பாரமாக இருக்குது. ஸோ இதை தவிர கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஸ்ட்ரெயின் பண்ணால் செஸ்ட் பெயின் வருது. இந்த எக்ஸ்ட்ரா காற்று ஆக்சிஜன் தேவை அப்படிங்கிறதுனால வேக வேகமாக மூச்சை இழுத்து விட ஆரம்பிக்கிறோம். இந்த கம்ப்ளைண்ட் அத்தனையும் பி டுவெல்னால வரக்கூடிய அனிமியாவில் மட்டும் இல்லை, எந்த பிரச்சனைனால அனிமியா வந்தாலும் இவ்வளோ ப்ராப்ளமும் இருக்கும். அப்போது நம்ம இது பி டுவெல்னால வந்த அனிமியா அப்படின்னு கண்டுபிடிச்சா தான் அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டை கொடுக்க முடியும். இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? சிம்பிள்.
B twelve எந்த வகையில் இந்த ஆர்பிசி ப்ரொடக்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது? சிம்பிளாக சொல்லணும்னா, இந்த ஆர்பிசிஸ், அதாவது இரத்த அணுக்கள் எல்லாமே போன் மேரோவில் உண்டாகுது. அது உண்டாகும் பொழுது அது ஒரு குழந்தை மாதிரி உருவாகி ஒரு அடல்ட்டாக வெளியில் வருது. இந்த குழந்தை ஸ்டேஜ்லேருந்து இந்த அடல்ட் ஸ்டேஜ், முதிர்ச்சி அடைந்த ஒரு முழுமையடைந்த ஒரு ஆர்பிசியை வெளியில் வர்றதுக்கு B twelve அவசியம் தேவை. அதனால தான் ஆர்பிசி மெச்சூர் ஆகிறதுக்கு B twelve தேவை. அப்போது ஆர்பிசி மெச்சூர் ஆகலை அப்படின்னா அதை இம்மெச்சூர் ஆர் பிளாஸ்ட் செல்ஸ் அப்படிம்போம். ஸோ போன் மேரோ வெறும் குழந்தைகளாக ப்ரொடியூஸ் பண்ணி வெளியே தள்ளிட்டு இருக்கு, அடல்ட்டாக போகிறதில்ல. அப்போது இந்த ஆர்பிசிஸ் அதனுடைய வேலை செய்ய முடியல, ஏன்னா அது ஒரு குழந்தை பருவத்திலே இருக்குது. மெச்சுரேஷன் ஃபெயிலியர். பி டுவெல்லும் ஃபோலிக் ஆசிட் இதெல்லாம் மெச்சுரேஷனுக்கு தேவை. ஸோ இந்த மாதிரியான டைப் ஆஃப் அனீமியாவுக்கு மெகலோபிளாஸ்டிக் அனீமியான்னு பேர். மெகா மீன்ஸ் சைஸ் அதிகம், பெரிய சைஸ்னு அர்த்தம். பிளாஸ்ட் மீன்ஸ் இம்மெச்சூர், குழந்தை பருவத்தில் இன்னும் முழுமையான ஒரு அடல்ட் ஃபார்முக்கு வராத ஒரு ஆர்பிசி, மெகலோபிளாஸ்டிக் அனீமியா. என்ன விஷயம் அப்படின்னா, யூஸ்வலாக குழந்தைங்களாம் சின்னதாக இருக்கும் இல்லையா? பட் இம்மெச்சூர் ஆர்பிசிஸ் பெருசாக இருக்கும் ஒன்று. அதோட முக்கியம், முழுசாக ஹீமோக்ளோபின் ஃபார்ம் ஆகி அந்த ஃபுல் ஆர்பிசிக்குள்ளேயும் ஹீமோக்ளோபின் நிரம்புறதுக்கு முன்னாடி அது வெளியில் வந்துடுது. இப்போது நம்பர் ஆஃப் செல்ஸ் நார்மலாக இருக்கலாம், இல்லை சைஸ் ஆஃப் the RBC பெருசாக இருக்குது, ஆனால் அது உள்ளுக்குள்ளே எது முக்கியமாக வேலைக்குன்னு யூஸ் ஆகுதோ ஹீமோக்ளோபின், அது இன்னும் சரியாக ஃபார்ம் ஆகவே இல்லை. அதனால் இந்த டைப் ஆஃப் அனீமியாவுக்கு மெகலோபிளாஸ்டிக் அனீமியான்னு பேர். ஸோ இதை எப்படி பார்க்கலான்னா, இந்த மாதிரி இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி ஒரு பெரிஃபரல் ஸ்மியர் எடுத்தோம்னா அது எப்படி ஸ்மியர் எடுக்குதுன்னு காட்டியிருக்கு. அந்த ஸ்மியரை வச்சு அதை மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தோம்னா இந்த பெரிய பெரிய செல்ஸ் நிறையா இருக்கும். ஸோ வேரியஸ் ஷேப்லேயும் வேரியஸ் சைஸ்லேயும் இருக்கும். இது இதை விட இது இந்த பருவத்தில் நிறைய ஆர்பிசிஸ் டெஸ்ட்ராய் ஆக ஆரம்பிக்கும். ஒரு வளர்ச்சி அடையாத ஒரு ஆர்பிசி உடஞ்சி போக சான்ஸ் இருக்குது, அழிஞ்சு போக சான்ஸ் இருக்குது. அப்போது செல்ஸு அழியவும் அழியுது, இருக்கிற செல்ஸ் வேறு வேலையும் செய்யலை அப்படின்னா இதுதான் B twelve deficiency அனிமியாவுடைய முக்கியமான கேரக்டர். பிசிவின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது, பேக்டு செல் வால்யூம். இதை பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் இது நார்மலாக இருக்கும். எப்படின்னா முப்பது செல் இருக்க வேண்டிய இடத்துல இருபது செல்லு இருந்தாலும் செல்லு சைஸாக இருந்ததுன்னா இந்த முப்பது எவ்வளோ ஆக்குப்பை பண்ணுதோ அது இந்த இருபது ஆக்குப்பை பண்ணிடும். ஸோ வால்யூம் கரெக்டாக இருக்கும். அதை தான் பேக்டு செல் வால்யூம் அப்படின்னு சொல்கிறோம். அது நார்மலாக இருக்கலாம். ஸோ இதையெல்லாம் கண்டுபிடிக்கத்தான் இந்த கம்ப்ளீட் பிளட் கவுண்ட் சிபிசி அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் பண்ணி அதில் நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா சைஸ் ஆஃப் the RBC பார்ப்போம், வால்யூம் ஆஃப் the RBC பார்ப்போம், ஒவ்வொரு ஆர்பிசிலையும் ஆவரேஜாக எவ்வளவு ஹீமோக்ளோபின் இருக்குன்னு பார்ப்போம், பேக்ட் செல் வால்யூம் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம், ஆர்பிசி கவுண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இது அத்தனையும் டெஸ்ட் பண்ணுறது தான் கம்ப்ளீட் பிளட் கவுண்ட் சிபிசி அப்படிங்கிறது. அதை வச்சு டைப் ஆஃப் அனிமியா பார்க்கலாம். But apart from that peripheral ஸ்மியருங்கிறது ரொம்ப முக்கியம். அதை வச்சு மட்டும்தான் இந்த அனீமியா பி டுவெல்லால் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டு, ப்ளஸ் உங்களுடைய blood test result, total serum B twelve, homocysteine level or active blood active B டுவெல்லையும் test பண்ணலாம் லெவல், அதை பார்க்குறோம். எம்எம்ஏங்கிற டெஸ்ட்டை பார்க்குறோம். இது எல்லா டெஸ்ட்டையும் வச்சு இந்த பிளட் பிக்சரையும் வச்சு இதை கம்பைன் பண்ணி பார்க்கும்பொழுது ஒரு டயக்னோசிஸ் அனீமியா பி டுவெல்லால் அது மட்டும்தான் வந்திருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. ஸோ அறிகுறிகள் அப்படிங்கிறது அனீமியாவுடைய அறிகுறிகள் மட்டும்தான் இருக்கும். அந்த அனீமியா பி டுவெல்லால் வந்ததுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி டெஸ்ட்டை பண்ணி தான் கண்டுபிடிக்க முடியும். இதை தவிர அடிஷ்னல் ஃபேக்டர்ஸ் என்ன கேட்கலாம் அப்படின்னா, அவங்க வெஜிடேரியனாக இருக்காங்களா அது கேட்கலாம். அவங்க ஏதாவது ட்ரக்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்களா, மாத்திரைகள் கண்டினியூஸாக ஒரு டயபெட்டிக் மெடிசன் மெட்ஃபார்மின் மாதிரியோ இல்லை ஆசிடை குறைக்கிறதுக்கு உண்டான மாத்திரை தான் எடுத்திருக்காங்களோ. ஸோ அடிஷ்னல் ஹிஸ்ட்ரி வாங்கினோம் அப்படின்னா வேறு என்ன வியாதி இருக்குது, வேறு என்ன மருந்து சாப்பிட்ருக்காங்க, அதெல்லாம் வச்சு கூட இந்த மாதிரி நிறைய ஹிஸ்ட்ரியை வாங்கி ப்ளஸ் இந்த சயின்ஸையும் வாங்கி ப்ளஸ் இந்த டெஸ்ட்டையும் வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இது ஒரு பாயிண்ட். அடுத்தது neurological டெபிசிட், neurological ப்ராப்ளம் அப்படின்னு வந்தோம்னா நியூரோ சைக்கியாட்ரிக் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் மன ரீதியான பிரச்சனையும் இருக்கும், கொஞ்சம் உடல் ரீதியான பிரச்சனையும் இருக்கும். உடல் ரீதிங்கிறது நரம்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அந்த நரம்புகள் பெரிஃபரல் நர்வ்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது ஸ்பைனல் கார்டு, தண்டுவடத்துலேருந்து வெளியில் வரக்கூடிய நரம்புகள் எல்லாம் பெரிஃபரல் நர்வ்ஸ்ன்னு சொல்லலாம். டைரெக்டாக பிரெயின்லேருந்து வெளியில் வர சில நரம்புகள் இருக்குது, அதெல்லாம் கிரேனியல் நர்வ்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இதில் எந்த நரம்புகள் வேணாலும் பாதிக்கப்படலாம். இதை neurological problem. At the same time brain brain and mind ரெண்டும் different. Actually the mind resides in the brain. மைண்டுன்னு வரும்போது mentality, attitude, expressions, emotions, perceptions, இது எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு மைண்ட் அப்படிங்கிறது. அதில் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் lack of concentration, lack of focusing, confusion, brain fog, memory loss, இந்த மாதிரி பல விஷயங்கள் அதில் வரலாம். ஸோ இப்போ ரெண்டு டைப் ஆஃப் எடுத்துட்டோம். ஒன்று மன ரீதியான பிரச்சனைகள், இது ஏன் வருது? ரெண்டாவது நரம்பு ரீதியான பிரச்சனைகள், இது ஏன் வருது? ஃபஸ்ட்டு மன ரீதியான பிரச்சனைகள் என்னென்ன? Anxiety, depression, confusion, lack of concentration, focusing பண்ண முடியாதது, irritability, poor concentration and attention, ஒரு க்ளவுடி ஃபீலிங், ஒரு படபடப்பு, பிரெயின் ஃபங்க்ஷன் சம்மந்தப்பட்டது. இந்த பிரெயினும் மனசும் சேர்ந்து வரக்கூடிய சில விஷயங்கள். அதனால தான் இதை நியூரோ சைக்கியாட்ரிக் ப்ராப்ளம் அப்படிங்கிறாங்க.
இந்த மாதிரி ஒரு பேஷண்ட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது அவர் இதெல்லாம் விட்டுட்டு நேராக மனநோய் மருத்துவர்கிட்ட போய் அதுக்கு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு பேஷண்ட்டு என்கிட்ட இருக்கார். ஸோ டாக்டர்ஸும் வந்து எடுத்த உடனே இவருடைய கம்ப்ளைண்ட் எல்லாமே சைக்கியாட்ரிக் தான் இருக்கும்னு யோசிக்காமல் இந்த சைக்கியாட்ரிக் ப்ராப்ளத்துக்கும் வேறு ஏதாவது டெஃபிஷியன்சிக்கும் சம்மந்தம் இருக்கான்னு பார்த்து ஒரு கேஷுவலாக ஒரு மாஸ்டர் செக்கப் மாதிரி பண்ணிவிட்டு அதில் முக்கியமாக இந்த மாதிரி பிரெயின் சம்மந்தப்பட்டது, நரம்பு சம்மந்தப்பட்ட சில விட்டமின் டெஃபிஷியன்சி இருக்கான்னு பார்க்கறது நல்லது. பார்த்துருந்தா இவர் தேவையில்லாமல் தூக்கு மாத்திரை நிறையா சாப்பிடும். ஸோ இவருக்கு இந்த டெஸ்ட்டை பண்ணி பார்த்து இவ்வளோ கம்மியாக இருக்கும்பொழுது ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி இன்ஜெக்ஷன் கொடுக்கும்போது நேச்சுரலாக அவர் சரியாக வரணும். அதை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் ஒரு த்ரீ மந்த்ஸ். ஸோ இந்த டிப்ரெஷன், அன்சைட்டி, டென்ஷன் இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னா உங்கள் பிரெயினில் நடக்கக்கூடிய சில மாற்றங்கள்னால்தான் நீங்கள் இந்த மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. இதுக்கு ஒன்று சில ஹார்மோன்ஸ் காரணமாக இருக்கலாம். ரெண்டாவது நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் அப்படின்னு ஒரு கெமிக்கல்ஸ் இருக்குது. அதாவது ஒரு நரம்புலேருந்து இன்னொரு நரம்புக்கு ஒரு மெசேஜை பாஸ் பண்ணும்போது ஃபிசிக்கலாக அது ரெண்டுக்கும் கான்டாக்ட் இல்லாமல் இது ரெண்டுக்கும் நடுவில் இந்த மாதிரி ஒரு கெமிக்கல் செக்ரீட் ஆகி அந்த கெமிக்கல் இந்த இன்ஃபர்மேஷனை அடுத்த நரம்புக்கு கொடுக்கும். இதைத்தான் mediators, chemical mediators, neuro transmitters. மெசேஜை, ஒரு இன்ஃபர்மேஷனை, ஒரு இம்பல்ஸை ஒரு நரம்புலேருந்து இன்னொரு நரம்புக்கு டிரான்ஸ்மிட் பண்ணுறதுனால இதுக்கு நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ்னு பேர். இதில் ஒன்று டோப்பமைன் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, இன்னொன்று செரட்டோனின் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, இன்னொன்று நார் அட்ரினாலின் அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் டோப்பமைன் அப்படிங்கிறது உங்களை மோட்டிவேட் பண்ணுறது, உங்களை சந்தோஷப்படுத்துறது, உங்களை திருப்தி பண்ணுறது. ஒரு விஷயத்தில் ஒரு ரிவார்டு கிடைக்கும்போது ஆஹா நான் நல்லா பண்ணியிருக்கேன், எனக்கு இன்னும் நல்லா பண்ணணும் அப்படிங்கிறது. ஒரு ஸ்வீட்டை சாப்பிட்ட உடனே ஆஹா இது ரொம்ப நல்லா இருக்கே, I feel good, feel good hormone சொல்லுவாங்க, இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிடலாமே. ஒரு வேலையை செஞ்சால் ஒரு திருப்தி கிடைக்குது, இந்த வேலையை நல்லா செய்யலாமே, இது டோப்பமைன். இந்த செரட்டோனின் அந்த அண்ட் டோப்பமைன் இது ரெண்டும் சிந்தசைஸ் ஆகிறதுக்கு இந்த பி டுவெல் தேவைப்படுது. அப்போ இந்த பி டுவெல் இல்லைங்கும் போது இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டனுடைய இம்பேலன்ஸால் தான் மூட் ஸ்விங் ஆகிறது, அன்சைட்டி ஆகிறது, டென்ஷன் ஆகிறது, இரிட்டபிளாக இருக்கிறது, இது எல்லாமே இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்னுடைய வேலை தான். இதுக்கு பி டுவெல் தேவைப்படுது. அடுத்த பார்ட், நீங்கள் நம்ம நியூரோ சைக்கியாட்ரிக்கில் இந்த சைக்கியாட்ரிக் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளத்தை பார்த்தோம். neurological ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பெரிஃபரல் நர்வ்ஸ், வெளியில் மூளையை விட்டு வெளியில் வரக்கூடிய நரம்புகள் கிரேனியல் நர்வ்ஸ், ஸ்பைனல் கார்டை விட்டு வெளியில் வரக்கூடிய நரம்புகள் ஸ்பைனல் நர்வ்ஸ் ஒரு பெரிஃபரல் நர்வ்ஸ். இந்த நர்வ்ஸ், அந்த லாங்கஸ்ட் நர்வ்ஸ் தான் ரொம்ப ஈஸியாக அஃபெக்ட் ஆகும். இதில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த நரம்பை சுற்றி ஒரு இன்சுலேஷன், ஒரு கவரிங் இருக்குது, மயலின் ஷீத் அப்படிங்கிறது. இந்த ஷீத் உருவாகிறதுக்கு முக்கியமான காரணம், இன்டெகிரிட்டியாக இருக்கிறதுக்கு காரணம் B twelve. ஆரம்பத்தில் இந்த கவரிங் மட்டும் ப்ராப்ளம் வரும்போது டெம்பரரியாக சில tingling sensations, pins and needles இதெல்லாம் வரலாம். பட் உள்ளுக்குள்ளே இருக்கிற மெயினான பார்ட் எதை கவர் பண்ணியிருக்கோ அதை ஆக்சான்னு சொல்லுவோம். அது போகும்பொழுது வேறு சில பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கலாம். இதை சீக்கிரம் கண்டுபிடிக்கலன்னா பர்மனண்ட் டேமேஜ் ஆக ஆரம்பிக்கலாம். வேறு சில விஷயங்கள் என்ன வரலாம் அப்படின்னா மசில் ட்விச்சிங்ஸ் வரலாம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். நிறைய பேருக்கு இது வந்து இதனாலே டாக்டர்கிட்ட போயிருக்காங்க. நம்மள அறியாமல் சின்ன சின்ன இடங்களில் மசில் துடிச்சிக்கிட்டே இருக்கும். பட் யூஸ்வலாக என்ன, இது கால்சியம் ப்ராப்ளத்தினால இருக்கலாம், இல்லை உங்கள் மசில்ஸ் டயர்ட் ஆகிறதுனால ட்விச்சிங்ஸ் இருக்கலாம். எனக்கு துடிக்குது, கண்ணு மேலே அடிக்கடி துடிச்சிக்கிட்டே இருக்குது, இது வர சான்சஸ் இருக்குது. இந்த மசில் ட்விச்சிங்ஸ் வரும். இந்த மசில்ஸ் சரியான நர்வ் சப்ளை, நர்வ் ஸ்டிமுலஸ் இல்லாதனால இந்த மசில்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அதை சைஸை குறைக்க ஆரம்பிக்கும். மசில் வேஸ்டிங் வரும், அதாவது மசிலுடைய சைஸ் கம்மியாக ஆரம்பிக்கும். அதை தவிர neurological டெபிசிட், நர்வ் டெர்மினல், அந்த நர்வ் ட்விக் அதெல்லாம் டேமேஜ் ஆகும்பொழுது சில இடங்களில் இச்சிங் வர சான்சஸ் இருக்குது. இதை தவிர இதெல்லாம் வந்து பெரிஃபரல் நர்வ்ஸ், அதாவது ஸ்பைனல் கார்டுலேருந்து தண்டுவடத்துலேருந்து வெளியில் வரக்கூடிய நரம்புகள் பாதிப்புனால. இதை தவிர கிரேனியல் நர்வ்ஸ்னு சொன்னேன், தலையிலேருந்து வரியது முக்கியமானது ஆப்டிக் நர்வ் கண்ணுக்கு. ஸோ பிளர்டு இமேஜ் வர சான்சஸ் இருக்குது. அடுத்தது காது, காதுக்கு போகிற நரம்பு பாதிப்படைய சான்சஸ் இருக்குது. அப்போ இவங்களுக்கு காது அடைக்கும், காதில் சவுண்ட் வரும், டென்னிட்டஸ்ன்னு சொல்கிற மாதிரி, இல்லை காது கேட்குற பவர் கம்மியாகும். இதே ஒரு அறுபது எழுபது வயசுக்கு B twelve டெஃபிஷியன்ஸ்னால காது கேட்கல அப்படிங்கும்போது இவர் ஒரு இஎன் அந்த ந அந்த போன்லாம் வீக் ஆகிடுச்சு, உங்கள் வயசுக்கு தகுந்த ப்ராப்ளம் தான் இது, அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்வாங்க. பட் இதை கரெக்டாக கண்டுபிடிச்சி B twelve கொடுத்தா இந்த டோட்டலாக இந்த ப்ராப்ளம் அப்படியே சால்வ் ஆகிருக்கு. ஸோ இதெல்லாம் நியூரோ சைக்கியாட்ரிக் சிம்டம். இன்னொரு ப்ராப்ளம் சொல்லுவாங்க, பேலன்ஸ் தடுமாறுது, நடக்கிறதுல மாதிரி ஸ்ட்ரைட் லைன் நடக்க முடியல, பார்த்து பார்த்து நடக்க வேண்டியிருக்கு. நம்ம எல்லாருமே கண்ணை மூடிட்டு ஒரு ஸ்ட்ரைட் லைனில் நடக்க முடியும். அந்த மாதிரி பிரெயின் ட்ரைனிங் ஆகிருக்கு. அதுக்குன்னு சில பார்ட்ஸ் இருக்குது. செரிபெல்லம் அப்படின்னு ஒரு பார்ட் இருக்குது. இது நம்ம பேலன்ஸை பார்த்துக்கோம். B twelve டெஃபிஷியன்ஸ்னால இந்த செரிபெல்லம் கூட சரியாக வேலை செய்யாமல் போகலாம். அப்போ உங்களுக்கு பேலன்ஸ் தவறும், கோஆர்டினேஷன் தவறும். ஒரு நல்ல எக்ஸாம்பிள், கோஆர்டினேஷனுக்கு நல்ல எக்ஸாம்பிள், ஒரு கோவில் பூசாரி ஒரு கையில் மணி அடிச்சுட்டு இன்னொரு கையில் தீபாராதனை காட்டுவார். ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களால் முடியுதா அப்படின்னு. எல்லாராலையும் முடியாது. அது ஏன் அப்படின்னா இருக்காரு அவருடைய செரிபெல்லம் அந்த ஃபேக்ட் அந்த மாதிரியான ஒரு வேலைக்கு கம்ப்ளீட்டாக ட்ரெயின் பண்ணி இந்த பேலன்ஸ் தடுமாறத்துக்கு இது ஒரு காரணமாக இருக்கலாம். ஒருத்த காலை எடுத்துகிட்டு இன்னொரு காலை தூக்கி முன்னாடி வைக்கும்பொழுது அந்த பேலன்ஸ் தடுமாறும். இதை விட இன்னொரு காரணம், பேலன்ஸுக்கு காரணம், அந்த கால் கழியில் உங்களுக்கு உணர்வு கம்மியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் தரையை விட்டு எவ்வளோ தூரம் காலை தூக்குறீங்க அப்படிங்கிறதுக்கு இந்த உணர்வு தான் ரொம்ப முக்கியம். நடக்கும்பொழுது ஜஸ்ட் ஒரு four four inches five inches தான் நீங்கள் கால் தூக்கி நடக்கிறீங்க. அது ஏன் அப்படின்னா உங்கள் கால் கீழ்ப்பகுதிக்கு தரை எவ்வளோ தூரத்தில் இருக்குங்கிறது உங்கள் பிரெயினுக்கு தெரியும். பட் இந்த சென்சேஷன் கம்மியாச்சுன்னா உங்களுக்கு கீழே என்ன இருக்குன்னே தெரியாது. அதனால் தரை எவ்வளோன்னு தெரியாது. அதுக்காக என்ன பண்ணுவீங்க, காலை ரொம்ப உயரமாக தூக்கி டக்குன்னு கீழே வைப்பாங்க. இந்த கெயிட்டுக்கு பேர் ஸ்டாம்பிங் கெயிட்னு பேர். போஸ்ட் ஆஃபீஸில் எப்படி ஸ்டாம்ப் குத்துறாங்களோ சக்கு சக்கு சக்குன்னு அந்த மாதிரி காலை தூக்கி தூக்கி அடித்து அடித்து வைப்பாங்க. இந்த ஹை ஸ்டெப்பிங் கைட் இல்லைன்னா ஸ்டாம்பிங் கைட்டுமாங்க. இது எதனால் அப்படின்னா அந்த உணர்வு கம்மி இருக்கிறதுனால, பெரிஃபரல் நியூரோபதி அதனால். ஸோ இதுவும் ஒரு கம்ப்ளைண்ட் இவங்களுக்கு. இந்த B twelve இவ்வளோ சிஸ்டத்தையும் டைரெக்டாக அஃபெக்ட் பண்ணுதா இல்லை இன்டைரக்டாக அஃபெக்ட் பண்ணுதா அப்படின்னா இது எப்படி அஃபெக்ட் பண்ணுதுன்னு பார்க்குறதுக்கு தான் இந்த DNA சிந்தசிஸில் இந்த B டுவெல்னுடைய ரோல். DNA அப்படிங்கிறது எல்லா செல்லுலையும் இருக்கும். இது எல்லா ஒவ்வொரு DNA ஒரு கலெக்ஷன் ஆஃப் DNA தான் நம்ம ஜீன் சொல்கிறோம். அந்த ஜீன் வரிசையாக அரேஞ்ச் பண்ணியிருக்கிறதா நம்ம குரோமோசோம் சொல்கிறோம். ஒவ்வொரு செல்லுலையும் இது இருக்கும். இந்த டிஎன்ஏவுடைய ஒர்க்கு ஒரு இன்ஸ்ட்ரக்டர் மாதிரி, அந்த செல்லுக்கு நீ என்ன வேலையை செய்யணும் அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது தான் இந்த DNA. போன் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த போனில் இருக்கிற செல்லுக்கு உன்னுடைய வேலை ரத்த அணுக்களை உண்டாக்குறது, நீ சரியான முறையில் உண்டாக்கணும். இத்தனை அணுக்கள் வரணும், இத்தனை அணுக்கள் இவ்வளோ நாளில் மெச்சூர் ஆகணும், இந்த அணுக்கள் வெளியில் போகணும் அப்படின்னு எல்லாம் டிசைட் பண்ணுறது இந்த இன்ஸ்ட்ரக்டர் தான். ஒரு கமாண்டர், ஒரு மாஸ்டர். இந்த டிஎன்ஏவுடைய அமைப்புக்கும் வளர்ச்சிக்கும் அதனுடைய ஸ்ட்ரக்சருக்கும் இது உருவாகிறதுக்கும் முக்கியமான காரணம் B twelve. அப்போ B twelve கம்மியாகும்போது இந்த DNA சரியான முறையில் உருவாகிறதில்ல, இந்த DNA சரியான இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்க முடியலை இந்த செல்ஸ்னால. ஸோ போனில் இருக்கிற செல்லுக்கு இந்த DNA சரியான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்காததுனால அது என்ன பண்ணுது, ஆர்பிசிஸ் ரத்த அணுக்கள்லாம் முழுசாக மெச்சூர் ஆகிறதுக்கு முன்னாடியே வெளியே தள்ளிடுது. ஸோ இந்த வீடியோனுடைய பர்பஸே என்ன அப்படின்னா, ஏன் இவ்வளவு அறிகுறிகள் எல்லா சிஸ்டத்துலையும் வருது, மற்ற விட்டமின் குறைவு மாதிரி இது இல்லை. அதனால தான் இந்த ஸ்பெசிஃபிக்கான அறிகுறி இருந்ததுன்னா இது B twelve அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாமல் போகுது. ஏன் அப்படின்னா B twelve மட்டும் எனக்கு தேவைன்னு எந்த உறுப்பும் இல்லை, எல்லா உறுப்புக்கும் அந்த B twelve தேவை. ஏன்னா எல்லா உறுப்புக்கும் DNA தேவை. இதுதான் B twelve டெஃபிஷியன்ஸ்னால வரக்கூடிய அறிகுறிகளும் அந்த அறிகுறிகளுக்கு என்ன காரணமும் அப்படிங்கிறது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது ஒரு லென்த்தியான வீடியோ தான். பட் இந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. பட் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பேர் இருப்பீங்க, அவங்களுக்காக சொல்லப்பட்ட ஒரு வீடியோ தான் இது.
இது எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, எவ்வளோ போரிங்காக இருந்தது, எவ்வளோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது, எவ்வளோ தேவையில்லாமல் இருந்தது அப்படிங்கிறது I am not very sure. So இப்போ நான் சொன்னதும் உங்களுக்கு அதிகமாக இருந்ததுன்னா ஜஸ்ட் ஃபர்கெட் it, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா ரிமெம்பர் it. மற்றபடி எனக்கு பி டுவெல்லை பற்றி ஒரு கம்ப்ளீட் நாலேஜ் உங்களுக்கு கொடுக்கணுங்கிற ஒரே எண்ணத்தில் தான் இந்த வீடியோவை எடுத்திருக்கேன். I know it's a bit more than what you need. It's nothing wrong in knowing things. அதனால் உங்களுக்கு யூஸ் ஆகுது இல்லையோ, நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும். என்ன சொல்ல போனால் சயின்ஸ், ஹெல்த் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு ஆசை இருக்கவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் இன்னொரு டாபிக் பார்க்கலாம். I am Doctor Balasubramanian. Thank you.